T R B நடத்தக்கூடிய B E O exam, Block Education Officer exam, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இந்த எக்ஸாம் எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் சிலபஸ் வந்து நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது. நூற்றி பத்து கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருந்து கேட்பாங்க. ஒரு முப்பது கொஸ்டினை பொறுத்த மட்டும் கல்வி உளவியல் இருந்து கேட்பாங்க. ஒரு பத்து கொஸ்டினை பொறுத்த மட்டும் பொது அறிவு நடப்பு நிகழ்வுலேருந்து கேட்பாங்க. ஓவரால் வந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். இது வந்து ஜென்ரல் நாலேஜை பொறுத்த மட்டும் up to day to day, அதாவது டெய்லியுமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எஜுகேஷன் எஜுகேஷனல் சார்ந்த ஒரு கரண்ட் அஃபேர் வந்து என்ன இருக்குது, ஒரு எஜுகேஷன் சார்ந்த ஜிகே வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இதை வந்து கவர் பண்ணிடலாம். தமிழ் தகுதி தேர்வுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்கை படிக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் மெயின் பேப்பருக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள சயின்ஸ் புக்கு, அதே மாதிரி எக்கனாமிக், ஜியாகிரபி இது எல்லாமே சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில டாப்பிக்கை பொறுத்த மட்டும் நம்ம டிகிரி லெவலுமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? டிஆர்பி நடத்தக்கூடிய B E O exam, Block Education Officer exam, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இந்த எக்ஸாம் எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் U G plus B Ed, B A plus B Ed, அதே மாதிரி பிஎஸ்சி ப்ளஸ் பிஎடு முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பிஓ எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஓகே, அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் சிலபஸ் வந்து நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது. நூற்றி பத்து கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருந்து கேட்பாங்க. ஒரு முப்பது கொஸ்டினை பொறுத்த மட்டும் கல்வி உளவியல் இருந்து கேட்பாங்க. ஒரு பத்து கொஸ்டினை பொறுத்த மட்டும் பொது அறிவு நடப்பு நிகழ்வுலேருந்து கேட்பாங்க. ஓவரால் வந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். இது வந்து மெயின் பேப்பர். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து சிலபஸ் உண்டு. தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள நம்ம தமிழ் புத்தகத்தை படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ எக்ஸாம் பேட்டர்னில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை வந்து செகண்டாக எழுதுவீங்க, மெயின் பேப்பரை வந்து ஃபஸ்ட்டாக எழுதுவீங்க. ஓகே, ஸோ இது வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி சிலபஸை பொறுத்த மட்டும் கோர் சப்ஜெக்ட் வந்து நூற்றி பத்து மார்க் இருக்குது, நூற்றி பத்து வினாக்கள். இதில் தமிழ் படிக்கணும், English படிக்கணும், Mathematics படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, எக்கனாமிக், பாலிட்டி இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து நூற்றி பத்து வினாக்கள். ஓகே, அப்போ தமிழை பொறுத்த மட்டும் வந்து என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள், பக்தி இலக்கியம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், அதே மாதிரி சிற்றிலக்கியம்னா என்ன, கலம்பகம்னா என்ன, தற்காலம் முதல், அதாவது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்குமே தமிழ் வளர்ச்சியோட பங்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நான் சிலபஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டிஆர்பி வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது, அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த மட்டும் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இது எல்லாத்துலேயுமே இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், வேறு எதையுமே படிக்க வேண்டாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும், இதையுமே வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஜென்ரல் நாலேஜை பொறுத்த மட்டும் up to day to day, அதாவது டெய்லியுமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எஜுகேஷன் எஜுகேஷனல் சார்ந்த ஒரு கரண்ட் அஃபேர் வந்து என்ன இருக்குது, ஒரு எஜுகேஷன் சார்ந்த ஜிகே வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இதை வந்து கவர் பண்ணிடலாம். பார்ட் டூவை பொறுத்த மட்டும் நம்ம படிக்க போகிறது கல்வி உளவியல். ஸோ இதில் வந்து ஹியூமன் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இதை பற்றி படிக்கணும். அதே மாதிரி காக்னேட்டிவ் டெவலப்மெண்ட் படிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பிஎடில் வந்து படிச்சிருப்போம், அதை தான் வந்து இங்கே நல்லா ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா current affair G K. Current affair G K பொறுத்த மட்டும் டே டு டே லைஃப்பில் நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக அதையுமே வந்து கவர் பண்ணிடலாம். அப்போது நூற்றி பத்து கொஸ்டினை பொறுத்த மட்டும் நமக்கு ஜென்ரல் சயின் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து இருக்குது. முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி வந்து அவைலபிளாக இருக்குது. பத்து கொஸ்டினை பொறுத்த மட்டும் நமக்கு கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓவரால் வந்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் ஆச்சு. ஓகே, இந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினுமே ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிராக் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி ப்ரீவியஸ் டூ தௌசண்ட் நைன்டீன் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டைம் வந்து கால்பர் பண்ணாங்க. இந்த ரெண்டு டைமே வந்து நம்ம அகாடமி சார்பாக இந்த எக்ஸாமுக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணோம். பாஸ் பண்ணி இப்போ ஜாப்பில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக ஆன்லைன் மோடில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். இதுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா சிலபஸ் வைஸ் நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்தே எல்லாமே கவர் பண்ணணும். ஓகே, ஸ்கூல் புக்கு மட்டும் படித்தா போதுமானது கிடையாது. ஸ்கூல் புக்கில் இருந்து நம்ம யூஜி வரைக்குமே நல்லா கவர் பண்ணி படித்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இப்போ சங்க காலம் முதல் இக்காலம் வரை அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்குமே என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, மிக முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நோபல் பரிசு பெற்ற நபர்கள் அவர்களுடைய பேரையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக அதையுமே வந்து கவர் பண்ணிடலாம்.
ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, அதே மாதிரி ஐஎன்எம், இதில் விடுதலைக்காக போரா போராடிய விடுதலை தலைவர்கள், ஆண்கள் யார், பெண்கள் யார், மிக முக்கியமான இடங்கள், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பொருளாதாரம், அதே மாதிரி இந்தியா பொருளாதாரம் அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நல்லா டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக இதையுமே வந்து நல்லா கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து எடுப்போமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து நல்லா படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஆவரேஜாக வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸோ ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் ஸ்டேட் லெவல் அண்டு சென்ட்ரல் லெவலில் வந்து கல்விக்கான திட்டங்கள் என்ன, ஏன் கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க, இந்த கல்வி திட்டம் வந்து வெற்றி பெற்றதா தோல்வி அடைஞ்சதா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக படித்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து கல்வி உளவியல் வந்து படிக்க முடியும். அதே மாதிரி மிக முக்கியமான கல்வி அறிஞர்கள் வந்து பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு மேற்கோள்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதையுமே நம்ம நல்லா படித்தோம்னா ஈஸியாக வந்து கல்வி உளவியலில் முப்பதுக்கு முப்பது ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ பிஓ எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து material plus test batch test பேஜை வந்து ஆன்லைன் மோடில் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேஜருக்கான டெஸ்ட்டும் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட்டுமே அவைலபிளாக அவைலபிளாக இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை நீங்கள் நல்லா படித்தா மட்டும் போதுமானது. சார் சிலபஸில் வந்து டென்த்து தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஏன் டுவெல்த் வரைக்கும் படிக்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் கேட்பாங்க. அதனால சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஏன்னா போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் இதிலிருந்து தான் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எங்கேயுமே சொல்லலை. அதனால் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை நல்லா படித்தோம் அப்படின்னா ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும். அதனால் தமிழ் தகுதி தேர்வுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்கை படிக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் மெயின் பேப்பருக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள சயின்ஸ் புக்கு, அதே மாதிரி எக்கனாமிக், ஜியாகிரபி இது எல்லாமே சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில டாப்பிக்கை பொறுத்த மட்டும் நம்ம டிகிரி லெவலுமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பிஓ எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் இன்னும் வரவே இல்லை, இப்போவே ஏன் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்காம எக்ஸாம் வரப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்வான்ஸாக படித்தோம் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி ஈஸியாக கவர்மெண்ட் ஒரு ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஆஃபீஸராக நம்ம பணியில் அமரலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை யூஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் நம்ம டிஆர்பி சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது வீடியோ வந்து பார்க்கலாம், இல்லைனா யூஜி டிஆர்பி பற்றி பார்க்கலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.